வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சந்திரசேகர். நீங்கள் பார்த்துட்டு பல்சுவை செய்திகள் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இனிமேல் தான் நீங்கள் பார்க்க போ பார்க்க போறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் கிளிக் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தேடி கண்டிப்பாக வரும். இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இது போன்ற பல பயன்களை அடையட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பார்வை மாற்றுத்திறனாளிகள் எப்படி படிக்கிறாங்க, எப்படி எழுதுறாங்க, அந்த எழுத்தை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது பார்வை மாற்றுத்திறனாளிகளாகிய நாங்கள் படிக்கிறது எப்படி அப்படின்னா பிரெய்லி மெத்தட். இது வந்து பார்வை உடையவங்களுக்கு பலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதோ எழுதுறாங்க படிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு சிலர் இருப்பாங்க, சிலருக்கு தான் ஒரு சில விஷயங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ எப்படி படிக்கிறாங்க அப்படின்னா, எப்படி படிக்கிறோம் அப்படின்னா பார்வை மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் பிரெய்லி மெத்தடில் படிப்போம். அந்த பிரெய்லி மெத்தட் யார் கண்டுபிடிச்சாங்க, அவங்க எந்த நாடு சார்ந்தவங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், தொடர்ந்து பாருங்க. அப்போ தான் இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ அந்த பிரெய்லி மெத்தட் கண்டுபிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ஒரு நபர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் இல்லைன்னா இன்னைக்கு எங்களை போன்ற பார்வை மாற்றுத்திறனாளிகள் லைஃப் முன்னேறி இருக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். அவரோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா லூயி பிரெய்லி. இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் நாலாம் தேதி பிறந்தார். இந்த ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் நாலாம் தேதி பிறந்த இவருக்கு வந்து தனது ஆயிரத்தி எட்நூத்தி பதினோராம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வை போயிருக்கு. அது எப்படி போனுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர். அவங்க வீட்டுல மூணு குழந்தைங்க இருக்காங்க. இவர் மூணாவது குழந்தை. இந்த மூணாவது குழந்தைய பிறந்த இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள்ல அவர் கண் பார்வை பறி போகுது. அது எப்படி போகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா வந்து ஷூ தைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷீட்ஸ், இந்த லெதர் ஷீட்ஸ் தைக்கிறது, அப்புறம் குதிரைக்கு கடிவாளம் தைக்கிறது, இது போன்ற தோல் சம்பந்தப்பட்ட தொழில்களை பண்றாரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஊசியை வச்சு ஆள் அப்படின்ற ஒரு கடினமான ஊசியை வச்சு பண்றாரு. அந்த ஊசி வச்சு பண்ணும்போது சின்ன பிள்ளைங்க எல்லாருமே மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்பா அம்மா என்ன செய்றாங்களோ அதை பண்ணுவாங்க. அது இயற்கையாக அவங்களுக்குள்ள ஹேபிட். அதுல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க அப்பா வச்சு தைக்கக்கூடிய அந்த ஆளுங்கிற ஊசியை எடுத்து நம்மளும் தச்சு பார்ப்போமே, அவர் கொஞ்சம் சுட்டித்தனமான ஒரு மைண்ட்ல இருந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளைங்க எல்லாமே அப்படிதான் இருப்போம். அப்படியே அப்படிதான் அவரு இருந்திருக்காரு. இப்ப என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா அந்த டைம்ல அவர் அந்த ஆளுங்கிற ஊசி எடுத்து அந்த அப்பா தைச்ச மாதிரியே இவரும் தைக்க ட்ரை பண்ணிருக்காரு. அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால நல்லா தைச்சிருக்காரு அவங்க அப்பா. இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால இவர் என்ன பண்ணிருக்காரு, கொஞ்சம் கோணலா வச்சு தைச்சதுனால அவரோட கண்ணுல வந்து அந்த ஊசி ஆஹ் குத்திடுது. குத்துனதுக்கு அப்புறம் அவர் வலியால துடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட பார்க்கும்போது டாக்டர் வந்து சொல்றாரு, ஆஹ் உங்களோட பையனோட பார்வை பறி போயிருச்சு, கொஞ்சம் கஷ்டம் தான், இனிமேல் அவருக்கு வந்து அந்த கொஞ்சம் பார்வை வராதுன்னு சொல்றாங்க. ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறாங்க அந்த பெற்றோர்கள். அதுக்கப்புறம் சில ஆஹ் நாட்கள்லயே பாத்தீங்க அப்படின்னா அந்த இன்னொரு கண்ணும் பார்வை போயிருது. அதோட தாக்கம் வந்து இந்த கண்ணையும் பாதிச்சு இதுலயும் பார்வை போயிருது. அப்ப அவங்க அம்மா அப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பையனுக்கு இனிமேல் லைஃப் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப இவர் கேட்கிறாரு, லூயி பிரெயில் கேட்கிறாரு, அம்மா என்னம்மா இப்பெல்லாம் நம்ம வீடு வந்து இருட்டாவே இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, இல்லப்பா உனக்கு பார்வையே போயிருக்கு, இதை நாங்க எப்படி ச சரி பண்ண போறோம்ன்றது எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசையும் தேத்திக்கிட்டு அவரோட மனசையும் தேத்தி உனக்கு நல்ல எதிர்காலம் எப்படியா நம்ம அமைச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் அவருக்குள்ளேயும் வருது, முன்னேறணுங்கிற தாட் வருது. ஆனால் அவங்க ஏரியால பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ் வந்து அதிகமா இல்லை.
பல வருஷங்களாவே பார்த்தீங்க அப்படின்னா விஷுவல் இம்பேர்டு படிக்கிறதுல சிரமங்கள் நிறைய இருந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போதான் கொஞ்சம் டெக்னாலஜி முன்னேறதுனால நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்ததுனால நிறைய முன்னேற்றங்கள் இருக்கு. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முன்னேற்றங்கள் இல்லை. இவங்கெல்லாம் படிப்பாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய சைட்டட் பீப்புள்ஸ், சைட்டட் பீப்புள்ஸ் அப்படின்னா பார்வை உடையவர்கள். நார்மல்னு தயவு செஞ்சு யாரும் அவங்கள சொல்லாதீங்க. நார்மல் அப்படின்னா இன்னொரு அர்த்தம் அப்நார்மல் அப்படின்ற ஒன்று இருக்கு. அந்த அப்நார்மல்ங்கிறத நம்ம அப்போ வந்து நம்ம வந்து விஷுவல் இம்பேர்டில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பலர் வந்து நார்மல் அப்படின்ற வேர்டை நம்ம யூஸ் பண்றோம். அப்படி அதை யூஸ் பண்ணக்கூடாது, முறையும் கிடையாது. ஏன் அப்படின்னா நார்மல் அப்படின்னா நம்மளாம் அப்நார்மலா அப்படின்ற ஒரு கேள்வி மனசுக்குள்ளே எழுது எழுது. அப்படி இருக்கும்போது சைட்டட் அப்படின்னு சொல்லி பழகுங்க. இது என்ன என்னோட அன்பான வேண்டுகோள். சைட்டட் அல்லது பார்வை உடையவர்கள், லோ விசன்ஸ் குறை பார்வை உடையவர்கள், டோட்டலி பிளைண்ட் அல்லது விஷுவலி இம்பேர்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பழகணும். சைட்டடுக்கும் நம்ம அதை கற்றுக் கொடுக்கணும். நார்மல் அப்படின்றத தயவு செஞ்சு யாரும் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக சைட்டட் அப்படின்னு யூஸ் பண்ணுங்க. இதுதான் வந்து சரியான ஒரு அணுகுமுறை என்று நான் நினைக்கிறேன். இது என்னோட அன்பான வேண்டுகோள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஏதாவது ஸ்கூல் இருக்குமான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாமே தேடி பார்க்குறாங்க. அப்போ ஒரு ஸ்பெஷல் டீச்சர் மூலியமா வந்து ஒரு ஸ்கூலில் வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அவங்க போய் அவங்க அந்த அவரை சேர்க்குறாங்க. அவருக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷத்துல பார்வை போகிறதா சொல்றாங்க. மூணு வயசு நடக்கும்போதே பார்வை போனதா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் வந்து நல்லா சுட்டித்தனமான ஒரு மனிதன், நல்லா படிக்கிறதுல டேலண்டான ஒரு பர்சன் அப்படின்றப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா படிச்சு நல்லாவே பண்றாரு. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல்ல வந்து அவருக்கு ஆனா கத்துக்கக்கூடிய மைண்ட் இருக்கு. அந்த டீச்சர்ஸ் வந்து அவருக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர் படிச்சது ஃபுல்லாவே சைட்டட் ஸ்டூடெண்ட்ஸ் கூட படிச்சிருந்திருக்காரு. குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல்ல போயிட்டு அவங்க அவரோட லூயி பிரெயிலியோட முயற்சியால இன்னொரு ஸ்கூல்ல போயிட்டு சேர்றாங்க. அப்படி சேரும்போது தான் அவரோட அவரை மாதிரியே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே படிக்கிறாங்க. அப்பதான் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி வருது, ரைட்டு நமக்கும் நல்ல லைஃப் இருக்கு, நம்மள மாதிரி உள்ளவங்களும் நம்ம கூட இருக்கிறாங்க. சைட்டட்ஸ் முன்னாடி வந்து சைட்டட்ஸ் கூட படிச்சோம், இப்போ வந்து நம்மள மாதிரி நண்பர்கள் கூட படிக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய கத்துக்கிறாங்க, நிறைய தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பேசிக்காவே நாலேஜ் அதிகம் அப்படின்றதுனால வந்து அவங்க அப்பா அம்மா நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குறாங்க, அவங்க டீச்சர்ஸ் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவர் வந்து ஆல்பபெட்டிக்கு அப்புறம் வந்து லைன்ஸ் இது மாதிரிலாம் நிறைய கத்துக்கிறாரு கத்துக்கிறாரு கத்துட்டு அப்போ வந்து ஸ்கூல் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து நல்லா கத்துக்கிறாரு. அப்பதான் வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த ஊசியை எடுத்து ஹோ ஹோவே ரீடிங் அப்படின்ற ஒரு எழுத்து முறை கண்டுபிடிச்சி, ஹோவே ரீடிங் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஹோவே ரீடிங் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹார்டான பேப்பர். அந்த பேப்பரை தண்ணியில நினைச்சு அதில் எழுதும்போது அந்த டாட் வந்து அழியாது அப்படின்றது அந்த நாட்டில் அப்போதைக்கு கண்டுபிடிச்சி வச்சிருந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை வச்சு எழுதுறாரு. ஆனால் ஹார்டா இருக்கு எழுதுறதுக்கு, ஆனால் பல நாட்கள் அழியாம இருக்கு. அது வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அது வந்து எழுதும் போதோ படிக்கும் போதோ கொஞ்சம் ஹார்டா இருக்கு, அதனால ரொம்ப சிரமப்பட்டு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இது மாதிரி வந்து நம்ம நிறைய எழுதணும், நிறைய மக்களை வந்து அந்த எழுத்து முறை கண்டுபிடிக்க வைக்கணும், அதாவது கண்டறிஞ்ச வச்சு எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும், நம்மளை போன்றவர்கள் நம்ம மட்டுமே பயனடைஞ்சா பத்தாதுன்னு சொல்லிட்டு நிறைய எழுதுறாரு. ஆனா அவருக்கு அந்த காலத்துல ரெஸ்பான்ஸ் எதுவும் கிடைக்கல, டீச்சர்ஸ் மத்தியிலும் கிடைக்கல, நிறைய புக்ஸ் நிறைய பேப்பர்ஸ் எழுதி வைக்கிறாரு, டீச்சர்ஸ் மத்தியிலும் கிடைக்கல, சமூகத்திலையும் கிடைக்கல. ஏதோ இவன் பண்றான் ஏதோ எழுதுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சார்லஸ் பாபேர் அப்படின்ற ஒருத்தரோட உதவி கிடைக்குது. அவர் வந்து நெப்போலியன் படையிலிருந்து, நெப்போலியன் வீரர் நெப்போலியன் படையிலிருந்து அவர் அவருக்கு அறிமுகம் ஆகுறாரு. அப்படி ஆகும்போது அவர் நைட் கோட்வேர்ட் அப்படின்ற ஒன்று சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா படைகள் எல்லாம் வந்து நைட்லலாம் எப்படி இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு கோட்வேர்டு, இப்போ கூட நம்ம ஒரு சிலர் கோட்வேர்டு யூஸ் பண்ணுவோம். ஸ்ட்ரெயிட்டாக யூஸ் பண்ண முடியாம கோட் வேர்டு யூஸ் பண்ணி ஒரு சில இதை வந்து நமக்குள்ள பகிர்ந்துக்குவோம் அப்படின்ற ஒரு மெத்தட் நம்ம இப்போ வச்சிருக்கோம். ஒருவேளை அதனால தான் வந்திருக்குமோ என்னமோ தெரியல. அப்படி இருக்கும்போது அந்த கோட் வேர்டை வச்சு கோட் வேர்ட் சொல்லி கொடுக்குறாரு, அப்புறம் லைன் சொல்லி கொடுக்குறாரு, இது மாதிரி நிறைய சொல்லி கொடுக்குறாரு. அந்த சார்லஸ் சார்லஸ் அப்படின்ற ஒரு நபர் வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது இவருக்கு மற்றதெல்லாம் வந்து சரியா அனலைஸ் பண்ணாலும் அது வந்து கை கொடுக்கும் அப்படின்னு இவருக்கு நம்பிக்கை இல்லாதனால அந்த டாட்ஸ் அப்படின்ற மட்டும் இவர் மைண்ட்ல நிக்குது. அப்ப நம்ம டாட்ஸை வச்சு இதை வந்து ஆரம்பிக்கணும், டாட்ஸை வச்சு நம்ம லெட்டர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் டாட்ஸ், இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். சிக்ஸ் டாட்ஸை வச்சு அவர் தமிழ், இங்கிலீஷ் போன்ற எல்லா லாங் எது எழுதினாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டாட்ஸ் தான் இருக்கும். இந்த சிக்ஸ் டாட்ஸ் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா அது பார்வை மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் எப்படி எழுதுவோம் அப்படின்னு, இது வந்து சைட்டட் பீப்புள்ஸ்க்கு நான் சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன், கூடுதலான இன்ஃபர்மேஷன். பார்வை மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய நாங்கள் விஷுவல் இம்பேர்ட், பிளைண்ட் மூணு கேட்டகரியாக சொல்லிக்கலாம். எது உங்களுக்கு புரியுதோ அது மாதிரி எடுத்துக்கோங்க சைட்டட் பீப்புள்ஸ்க்கு. அது எப்படி அப்படின்னா ஒரு ஸ்லைட் இருக்கும், அதில் வந்து மேலே நம்ம மாவு சலிக்கிற சல்லடையில் ஓட்டை இருக்கும். அது வந்து சின்ன சின்னதாக இருக்கும் ஓட்டை, இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் வந்து ஒரு லைனுக்கு முப்பத்தி ஒரு செல் இருக்கும். முப்பத்தி ஒரு செல்லில் ஒவ்வொரு செல்லையும் ஆறு டாட் இருக்கும். ரைட் ஓரமாக மூணு டாட்டு, லெஃப்ட் ஓரமாக மூணு டாட்டு இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைனுக்கு முப்பத்தோரு செல்லு, இருபத்தி ஏழு லைனு, மொத்தம் எட்நூத்தி பத்து செல்கள் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு ஒரு ஆணியால் மேல் பாகமும் கீழ் பாகமும் இணைக்கப்பட்டிருக்கும். கீழே உள்ளதுல சார்ட்டை நம்ம பட படம் வரைகிற சார்ட்டை வந்து கட் பண்ணி அந்த ஸ்லேட்டுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்குவோம். அதை கட் பண்ணிட்டு பேப்பரை வச்சு நாலு பக்கமும் நகராமல் இருக்கிறதுக்கு அதில் ஒரு டாட் மாதிரி வச்சு நம்ம பின் பண்ணிடுவோம். அதில் இருக்கும் ஆல்ரெடி மேலே உள்ளதில் டாட் மாதிரி இருக்கும், பின் பண்ணிடுவோம். அதை வச்சு நம்ம ரைட் சைடு இருந்து கீழே வந்து ஷார்ப்பாக இருக்கும் ஊசி, அது ஸ்டைலஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேலே வந்து கை கை வைக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும், ஸ்டைலஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரெண்டு விதமாக இருக்கும். மொத்தம் மூணு விதமான ஸ்டைலஸ்லாம், ரெண்டு விதமான ஸ்டைலஸ் இருக்கு. எழுதுறது ஆணி பேர் ஸ்டைலஸ், அப்புறம் வந்து ஸ்லைட்டுன்னு சொல்லுவோம். அதை அது வந்து கீழ் பாகத்தில் சார்ட்டை வச்சுட்டு மேல் பாகத்தை வச்சு மூடி எழுதிட்டு ரைட்லேருந்து லெஃப்ட் எழுதுவோம். படிக்கிறது வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் படிப்போம். சைட்டடோட ரீடிங்க்கும் எங்களோட ரீடிங்க்கும் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்படி வச்சு அவர் வந்து ஆறு டாட்ஸ் வச்சு நிறைய வந்து பண்றாரு. பண்ணிட்டு அதுலேயே நிறைய பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட முயற்சியால தான் இன்னைக்கு வந்து மேக்ஸ் போடுறது உட்பட டைலர் ஃப்ரேம், அபாகேஸ், அப்புறம் பிரைல் டைப்ரைட்டர் சில இடத்துல சொல்லுவாங்க, பிரைல் மிஷின் சில இடத்துல சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவர் அன்னைக்கு வந்து நொந்து போயிட்டு நமக்கு கண்ணு தெரியலையே, கண் பார்வை இல்லையே அப்படின்னு நினைச்சிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு என்னை போன்றவர்களும் நம்மை போன்ற பார்வை மாற்றுத்திறனாளிகளும் ஒரு முன்னேற்றம் அடையாத ஒரு உலகத்துக்குள்ளேயே சுற்றி இருந்திருப்போம். ஒரு இருட்டான உலகத்துல வாழ்ந்தாலும் ஒரு பிரைட்டான ஒரு வாழ்க்கை நமக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு பெரும் உதவியா இருந்த அந்த லூயி பிரெய்லி தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாசம் ஆறாம் தேதி இறந்ததா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் இவர் வாழ்ந்திருக்காரு. இது போன்ற நபர்கள் இருந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம வந்து பெரிய அளவுல வாழ்ந்துட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து இந்த லெட்டர் கண்டுபிடிக்கல அப்படின்னா இன்னைக்கு வந்து பலர் பல இடத்துக்கு வேலைக்கு போயிருக்க முடியாது. பிரைவேட்டா இருக்கலாம், கவர்மெண்டா இருக்கலாம், நிறைய போஸ்டிங்க்கு போயிருக்க முடியாதுன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அது முன்மாதிரியா வச்சு தான் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சிஸ்டத்துலையும் பாத்தீங்க அப்படின்னா டாட்ஸ் இருக்கு, கீபோர்டு இது மாதிரி விஷயங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் இது மாதிரி விஷயங்கள், நிறைய புக்ஸ், இ இ புக்ஸ் இது மாதிரிலாம் உருவாகிறதுக்கான காரணம் அவர் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற பல செ- செயல்களை செஞ்சதுனால தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் முன்னேறி இருக்கோம். இது போன்ற பல செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது பலருக்கு தெரிஞ்சிருக்காது, சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கிறப்ப தெரியாத பலருக்கும் இது தெரிய ஒரு தெரியக்கூடிய ஒரு தகவலாக இதை கொண்டு போய் சேருங்க. தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு தேவையான தகவல்கள் உடனுக்குடன் வரும். எது வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதை முயற்சி செய்து எங்களோட சேனலை நாங்கள் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். Thank you for வாட்சிங். இன்னொரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.